என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vanni mainthan TikTok வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கு ஒரு மலசலகூடம் திட்டத்தின் அடிப்படையில் இன்று முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த குமுளமுனை கிராமத்தைச் சேர்ந்த துர்கா என்பவருக்கான மலசலகூடம் கையளிப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் இந்த மலசலகூடத்தை இன்று எமக்காக நிதி வழங்கி வைத்த ஞானேஸ்வரி குடும்பத்தைச் சேர்ந்தவரே இன்று கையளிப்பு செய்யப்பட செய்யலை செய்கின்றார். அண்ணா, நீங்கள் உங்களோட மலசலகூடம் கையளிப்பு செய்யப்படுங்க. வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற உதவி திட்டம் உதவி திட்டம் நாற்பத்தி ரெண்டு மறைந்த குமரபுரம் பரந்தனைச் சேர்ந்த ஞானேஸ்வரி சிவராஜசிங்கம் அவர்களின் ஞாபகார்த்தமாக அவர்களது குடும்பம் இன்று இந்த மலசலகூடத்தினை இந்த பயனாளியிடம் கையளிப்பு செய்யப்படுகின்றது. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
இன்றைக்கு இந்த மலசலகூடம் வந்து உங்களுக்கு வன்னிமைந்தன் தளத்தினூடாக கையளிப்பு செய்யப்படுகிறது. இதை ஒட்டி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தந்ததுக்கு நன்றி. நாங்கள் இதெல்லாம் கஷ்டப்பட்டு நாங்கள் இப்படி காடு வழியெல்லாம் திரியிறோம் நாங்கள். தந்ததுக்கு நன்றி.
கணவர் என்ன வேலை செய்யுது?
யாரும் கூலி தான்.
புலி. இன்றைக்கும் கூட இந்த மலசலகூடத்தை வந்து உங்களுக்கு தந்த அவர்களது குடும்பத்தை சேர்ந்தவரே இன்றைய கையெழுப்பு செய்கிறதுக்காக வந்திருக்கிறார். அந்த அண்ணாக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
வணக்கம்.
வணக்கம், நன்றி.
அண்ணா, இந்த மலசலகூடம் இன்றைக்கு நாங்கள் கையெழுப்பு செய்கிற இந்த மலசலகூடம் இந்த பயனாளிக்கு உரியதென்று நீங்கள் நினைக்கிறீங்களா அண்ணா?
நிச்சயமாக தேவை, இது தேவை. இந்த இது இவ இவக்கு மட்டுமில்லை, சுற்றி பார்க்கல கணக்கு பேருக்கு இது தேவைப்படுது. வன்னிமைந்தன் தளத்துக்கு நன்றி கூறிக்கொண்டு இது இது போன்ற நிறைய கொடையாளிகள் வந்து இந்த ஏரியா, இது குமுளமுனை, நான் முதல் முதல்ல இந்த இடத்துக்கு வாரேன். சரியாக கஷ்டத்தில் தான் நீங்கள் இருக்கிறார்கள் இருக்கணும். இந்த நாளாந்த வருமானம், நாளாந்த தொழில்கள் என்னென்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் தேவைகள் நிறைய இருக்குது. ஸோ அதில் உதவி செய்யக்கூடிய ஆட்கள் மனமும் வந்து இப்படியான மலசல கூடங்களை கட்டி கொடுத்துருந்தா ஒரு வீட்டுக்கு தண்ணீரும் மலசல கூடமும் மிக அவசியம். அதை நாங்கள் தான் செய்து கொடுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் உதவி செய்து இப்படியான இது செய்து கொடுங்க. நன்றி.
மீண்டும் ஒரு முறை வன்னிமைந்தன் தளத்திற்கும் இந்த மலசலகூடம் வழங்குவதற்கான நிதியை வழங்கி வைத்த குடும்பத்தினருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வன்னிமைந்தன் உதவி திட்டம் உதவி திட்டம் நாற்பத்தி ரெண்டு உதவியவர் மறைந்த குமரபுரம் பரந்தனைச் சேர்ந்த ஞானேஸ்வரி சிவராஜசிங்கம் அவர்களின் ஞாபகார்த்தமாக குடும்பம். நாற்பத்தி ரெண்டாவது உதவி திட்டம் இருபத்தி மூ இருபத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கையளிப்பு கையளிக்கப்பட வேண்டிய மலசலகூடம் இன்று கும்பளமணியைச் சேர்ந்த துர்கா என்ற பயனாளியிடம் கையளிப்பு செய்யப்படுகிறது. மேலதிக நிதியுதவியை மரியரக்சன் அண்ணா வழங்கி வைத்திருக்கின்றார். இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை வந்து வன்னிமைந்தன் தளம் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை இரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே.